ஞானிகளுக்கு ஞானி அவர், ராஜாக்களுக்கு ராஜா அவர், நோயுற்றவர்களுக்கு ஆறுதல் அவர், நொறுங்குண்டவர்களுக்கு தேற்றுதல் அவர். அவரின் இன்ப சுவிசேஷமாம் மீட்பின் அன்பை பிரதிபலிக்கும் வகையில் நமது nalumavadi புதுவாழ்வு பன்னோக்கு மிஷன் மருத்துவமனையில் ஏப்ரல் மாதம் 12ஆம் தேதி இலவச மருத்துவ முகாம் நடத்த தேவன் கிருபை செய்தார். மருத்துவர்கள், செவிலியர்கள், தேவ ஊழியர்கள் இணைந்து பாடல் பாடி கர்த்தருடைய வார்த்தையை அறிவித்து இம்முகாமை தொடங்கினர். nalumavadi சுற்று வட்டார கிராமங்களிலிருந்து ஏறக்குறைய 100க்கு மேற்பட்ட மக்கள் இம்முகாமில் கலந்து கொண்டு பயன்பெற்றனர்.
நாங்கள் சாத்தான்குளத்துலேருந்து இந்த ஆஸ்பத்திரிக்கு வாரோம். நாங்கள் ஏசப்பாவை நம்பி வாரோம். எங்களுக்கு இப்போ இங்கே வந்த பிறகு எவ்வளவோ சுகங்களும் காரியங்களும் ஆண்டவர் தந்திருக்காரு. எல்லா டாக்டரு மக்கள் எல்லாருமே ஒரு பாசம் உள்ள பிள்ளைகளும் இந்த இடத்துல நாங்கள் பார்க்கோம். எங்கள் பிள்ளைகள மாதிரி இங்கேயும் எல்லா பிள்ளைகளும் ஒரு பாசத்தோட வாங்கம்மா, இருங்கம்மா, உட்காருங்க, நட்டா மாட்டேன் நிற்க விட மாட்டா அவ. ரொம்ப பாசம் உள்ள இடம். ஆண்டவர் இன்னும் மேலே மேலே ஆசீர்வதிக்கணும் இந்த இடத்துல இருக்க பிள்ளைகளையும்.
டாக்டரும் நல்லா கவனிக்காங்க. எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. நாங்கள் வாரோம். ஆமாம், ரொம்ப நன்றி.
நல்லா கவனிக்காங்க. நம்ம சொல்கிறத நல்லா கேட்குறாங்க. கேட்டு கவனித்து நல்லா மாத்திரை கொடுக்காங்க. பொறுமையாக செய்கிறாங்க. இங்கே வந்தால் தான் நல்லாயிருக்கு.
இறைவனின் பிரசன்னமும் செவிலியர்களின் அன்பும் மருத்துவர்களின் ஆலோசனையும் தேவ ஊழியர்களின் தேவ வார்த்தையும் ஜெபமும் ஒன்றிணைந்த இந்த இலவச மருத்துவ முகாம் வந்திருந்த மக்கள் அனைவரின் மனமகிழ்ச்சிக்கு காரணமாக அமைந்தது. மேலும் ஒரு முக்கிய தகவலாக நமது nalumavadi புதுவாழ்வு பன்னோக்கு மிஷன் மருத்துவமனையில் வாரந்தோறும் வெள்ளிக்கிழமை நடைபெற்று கொண்டிருக்கிற இலவச மருத்துவ முகாம் வருகிற வாரம் தேர்தல் நடைபெறுகின்ற காரணத்தினால் சனிக்கிழமை, அதாவது 20/4/2024 அன்று நடைபெறும் என்பதனை தெரிவித்துக் கொள்கிறோம். தேவனுக்கே மகிமை உண்டாவதாக.